Hello everyone, welcome to my channel. இன்னைக்கு நான் என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போறேன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் வந்து நான் ஒரு 2 மந்த்துக்கு முன்னாடி வந்து ஒரு நியூஸ் பேப்பரில் படித்தேன். ஓகேங்களா? அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு தோணுது, அதனால அந்த வீடியோ நான் கிரியேட் பண்ணேன். அது என்னன்னா ஒன்றும் இல்லை, கூகுள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் வந்து டேட்டா சென்டரை வந்து விண்வெளியில நிறுவ போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக என்ன, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக பேசலாம்னு தான் இந்த வீடியோ கிரியேட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டேட்டா சென்டர்னா என்னன்னு சொல்லிடுறேன். ஓகேங்களா? டேட்டா சென்டர் ஒன்றும் கிடையாது. நீங்க டெய்லி வாட்ஸ்அப் யூஸ் பண்றீங்க, ஓகேங்களா? வாட்ஸ்அப் யூஸ் பண்றீங்க, ஜிமெயில் யூஸ் பண்றீங்க, கூகுள் சர்ச் பண்றீங்க, ஓகேங்களா? நீங்க ஜஸ்ட் மொபைலில் தான் பாக்குறீங்க, யூடியூப் வீடியோலாம் பாக்குறீங்க. இந்த ரிக்வஸ்ட்லாம் ஃபர்ஸ்ட் எங்க போகும்னா டேட்டா சென்டர் தான் போகும். அந்த டேட்டா சென்டர்லேயே தான் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் எல்லாமே வரும், அந்த வீடியோ எல்லாமே வரும். டேட்டா சென்டர் ஒன்றும் கிடையாது. அங்கே பவர்ஃபுல் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே வந்து ஒரு பெரிய பில்டிங்குள்ள வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்குள்ள வெறும் கம்ப்யூட்டர் மட்டும் இருக்காது, நிறைய ஸ்டோரேஜ் இதெல்லாம் இருக்கும். ஸ்டோரேஜ்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த சிப்பு தான் ஸ்டோரேஜ் சொல்றாங்க. ஓகேங்களா? அதே போல கூலர், ஓகேங்களா? அந்த கம்ப்யூட்டர்லாம் வந்து ரொம்ப ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு கூலர்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதே போல நிறைய கேபிள்ஸ் எல்லாமே வந்து இன்டர்நெட் வழியா கனெக்ட் ஆயிருக்கும் அந்த கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? அதே போல வந்து ஏதாவது பவர் ஃபெயிலியர் ஏதாவது வந்ததுன்னா பேக்கப் மெயின்டைன் பண்றதுக்கு ஜென்ரேட்டர் எல்லாமே வந்து உள்ள வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதே போல வந்து ஒரு ஏரியாவில் இப்போ ஒரு டேட்டா சென்டர் வந்து சென்னையில இருக்குன்னு வச்சுக்கலாம். சென்னையில ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா இந்த டேட்டா வந்து மும்பையில இருக்கிற மாதிரி அவங்க பார்த்துப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கு பேர் டேட்டா சிங்க்ரனைசேஷன் சொல்லுவாங்க. நீங்க அதெல்லாம் ரொம்ப பெருசாக காம்ப்ளிகேட் பண்ணிக்க வேணாம். ஜஸ்ட் டேட்டா இங்க இருக்க டேட்டா அங்கே இருக்கும். ஸோ இப்போ சென்னையில் ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா அந்த டைமுக்கு மும்பை டேட்டா சென்டரை யூஸ் பண்ணி நம்ம சாஃப்ட்வேர்லாம் வேலை செய்யும். ஓகேங்களா? இதான் சிம்பிளாக சொல்ல போனால் இதான் டேட்டா சென்டர். இது ஒன்றும் கிடையாது, உங்களுடைய தகவல் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைக்கிற இடம் தான் டேட்டா சென்டர். ஓகேங்களா? மொபைலில் ஜஸ்ட் நீங்கள் பார்க்குறீங்க, அவ்வளோதான். வீடியோஸ் சும்மா பார்க்குறீங்க, மெயில் எல்லாம் பார்க்குறீங்க. இதெல்லாம் வந்து ஒரு சென்ட்ரலைஸ் பிளேஸ்ல வந்து ஒரு பொதுவான இடத்துல வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இதுக்கு பேர் தான் டேட்டா சென்டர் சொல்லுவாங்க. இப்போ இது பூமியில வந்து இருக்கு. ஓகேங்களா? எல்லா கம்பெனியும் அவங்க டேட்டா சென்டர் வந்து அவங்க நிர்வகிச்சு அவங்க வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. இது இப்போதைக்கு பூமியில இருக்கு. ஓகேங்களா? இதனால வந்து நிறைய எலக்ட்ரிசிட்டி தேவைப்படும், நிறைய கூலர் தேவைப்படும், நிறைய ஆட்கள் மெயின்டைன் பண்ணணும். உள்ளுக்குள்ள அந்த பில்டிங்ல வந்து நிறைய ஆட்கள் இருந்து 24 மணி நேரமும் இதுக்காக வந்து ஆட்கள் வேலை செஞ்சுட்டே இருப்பாங்க. இன்ஜினியர்ஸ் நிறைய உள்ள இருப்பாங்க. அந்த கம்ப்யூட்டர்லாம் வந்து அவைலபிளா 365 நாளும் ஃபங்க்ஷன் ஆகிட்டே இருக்கும் அந்த கம்ப்யூட்டர். ஓகேங்களா? ஏன்னா நீங்க வந்து எப்போதும் வந்து யூடியூப் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, வாட்ஸ்அப் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. 365 நாள் வந்து எல்லாமே அவைலபிளாக தான் இருக்கும். அதுக்காக வந்து இவ்வளோ செட்டப்ஸ் எல்லாம் பண்றாங்க. ஓகே, இதை கூகுள் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நாங்க வந்து விண்வெளியில நிறுவ போறோம் அப்படின்னு சொல்றாங்க. விண்வெளி நிறுவ அது அந்த ப்ராஜெக்டுக்கு பேரு சன் கேச்சர்னு சொல்றாங்க.
அது வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். 2027க்குள்ள நாங்கள் ஒரு மாடல், ஒரு டெஸ்ட் சேட்டலைட்டை மேலே அனுப்பி நான் சோதனை பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி கூகுள் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த சேட்டலைட்ல கம்ப்யூட்டர், அந்த சாஃப்ட்வேர், ஃபார் எக்ஸாம்பிள் இது பொதுவாக வந்து ஏஐ டேட்டா சென்டர் சொல்கிறாங்க. ஏஐ டேட்டா சென்டர் நாங்கள் மேலே நிறுவ போகிறோம், விண்வெளியை நிறுவ போகிறோம்னு சொல்கிறாங்க. இந்த ஏஐ டேட்டா ரன் ஆகணும்னா என்ன ஆகும்? கம்ப்யூட்டர்லாம் வேணும், சிப்பு இதெல்லாம் வேணும். இதை நான் சேட்டலைட்ல வச்சு மேலே அனுப்பி நாங்கள் சோதனை பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை ஏன் வந்து அவங்க மேலே ஏன் டெஸ்ட் பண்ணணும், ஏன் இவ்வளோ இடமே அவங்க நம்ம கிட்டே இல்லையா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகும். ஓகேங்களா? அவங்க என்ன சொல்றாங்க, கூகுள் என்ன சொல்றாங்கன்னா, இதனால வந்து எங்களுக்கு வந்து பவர் காஸ்ட் நிறைய எங்களால் வந்து மணி சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எப்படின்னா, இங்க பூமியில ரன் ஆகணும்னா உங்களுக்கு நிறைய கூலர் தேவைப்படுது, எலக்ட்ரிசிட்டி தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. ஆக்சுவலா வந்து மேலே போக போக வந்து உங்களுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து கம்மியாகும், கூலிங்காக இருக்கும் மேலே போக போக, ஸ்பேஸ் போக போக. அந்த கூலிங்கை யூஸ் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா எங்களுக்கு வந்து கூலர்லாம் எதுவுமே தேவையில்லை. அதே போல எங்க டேட்டா சென்டருக்கு தேவையான பவர் எல்லாமே நாங்கள் சன்லேருந்து எடுத்துப்போம், சோலார் யூஸ் பண்ணி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதனால வந்து எங்களால் நிறைய நிறைய வந்து மணி வந்து அப்படிங்கிற மாதிரி கூகுள் சொல்றாங்க. இது ஜஸ்ட் மூணு டெஸ்ட் தான், இது வந்து ரியல் கிடையாது. டெஸ்ட் முடிஞ்சோன்னா மேபி அடுத்த லெவல் வந்து இதை வந்து ஒரு ஒரு ரியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்றது கூட இவங்க அடுத்தது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இதாங்க வந்து சேட்டலைட் டேட்டா சென்டர். ஓகேங்களா? இது வந்து யார் பண்றாங்கன்னா கூகுள். அமெரிக்காவே தலைமையிடமாக கொண்ட கூகுள் வந்து இந்த டேட்டா சென்டர் வந்து பண்றாங்க. ஓகேங்களா? இதை பத்தி ஆல்ரெடி கூகுளோட தலைமை செயலர் சுந்தர் பிச்சை இதை பத்தி பேசியிருக்காரு. ஓகேங்களா? நான் அதோட லிங்க்லாம் நிறைய நியூஸ் பேப்பர்லாம் அதை பத்தி நியூஸ்லாம் இருந்தது. அந்த லிங்கையும் வந்து உங்களோட வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். ஓகேங்களா? இன்னொரு கேள்வி உங்க மனசுல எழலாம். இங்கே கம்ப்யூட்டர் எல்லாமே இருந்தா அங்க உள்ள நிறைய பேர் இருப்பாங்க, ஏதாவது பிரச்சனை சரி பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? மேல போயிட்டா எப்படி யார் சரி பண்ணுவா? இந்த மாதிரி கேள்வியெல்லாம் உங்களுக்கு எல்லாம் எனக்கு இருந்தது. நான் என்ன யோசிக்கிறேன்னா, நார்மலா எப்படி வந்து சேட்டலைட்லாம் வந்து இங்கேருந்து மேனேஜ் பண்றாங்க, ஓகேங்களா? நிறைய சேட்டலைட் மேலே சுத்திட்டு இருக்கு ஸ்பேஸ்ல. ஓகேங்களா? அந்த சேட்டலைட்லாம் நம்ம இங்கேருந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் சந்திராயன் 3 வந்து ஒரு சேட்டலைட்டை அனுப்புனாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ஆக்சுவலாக அவங்க என்ன அனுப்புனாங்க, நிலாவுக்கு அனுப்புனாங்க. நிலாவில போய் சுத்திட்டு இருக்கிறது இல்லைங்க, நிலாவில இறங்கி அந்த சேட்டலைட் சோதனை எல்லாம் செஞ்சு இங்க ரிப்போர்ட்லாம் அனுப்புனது. அதெல்லாம் நம்ம டிவிலாம் பார்த்தோம். அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணாங்க, இங்கேருந்து ரிமோட் வழியாக கண்ட்ரோல் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இதையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னு என்னோட திங்கிங் அது. ஓகேங்களா? உங்களுடைய ஒப்பீனியனை நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? அதே போல இது சாத்தியமா என்ன, இது உண்மையிலே இது பண்ண முடியுமா? உங்களோட கருத்து என்னவோ கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேங்களா? நான் என்ன நினைக்கிறேன்னா, கூகுள் ஒரு விஷயத்த பண்ணாங்கன்னா கண்டிப்பா முடிக்காம விட மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்க கிட்ட அவங்க ஒரு பெரிய டெக் கம்பெனி, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேங்களா? கண்டிப்பா பண்ணாம விட மாட்டாங்க. சப்போஸ் பண்ணிட்டாங்கன்னா நீங்க பார்க்குற ஒவ்வொரு யூடியூப் வீடியோ எல்லாமே நீங்க கூகுள் சர்ச் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரிக்வஸ்ட் வந்து ஸ்பேஸ் போகும், ஸ்பேஸ்லேருந்து ரிக்வஸ்ட் கீழே வரும். ஓகேங்களா? இதுதான் கம்யூனிகேஷன் நடக்கும். ஓகேங்களா? இதுமாரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் ஏதாவது தெரிஞ்சுக்கணும் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.